அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி இரவு ஒரு மணி பதினாறு நிமிடத்தில் சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் ஒம்பது நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் வந்து மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. ஒம்பது நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு வந்து முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிரபகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு வந்து நேச வீடு கன்னி, அது வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் வந்து ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியே இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை வந்து மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி வந்து பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே. மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். மேச ராசிக்கு தனம், வாக்கு, குடும்ப கலத்தரக்காரகனாக சுக்கிர பகவான் வருகிறார். கோச்சாரத்தில் வந்து இந்த சுக்கிர பகவான் ஆறு ஏழு பத்தாம் வீடுகளில் வரும்போது காரகோ பாவனஸ்தி. அவர் வந்து ஆண்களுக்கு கலத்தரக்காரகன். எதிர்பாலினவர்கள் வழியில் அசிங்க அவமானங்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். மேச ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கும் கலத்தரஸ்தானத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக வருகிறார். இரண்டு ஏழாம் வீட்டிற்கு சுக்கிரன் அதிபதியாக வரும்போது திருமணம் ஆனவர்கள் கணவர் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து கோவப்படாமல் சண்டை போடாமல் ஆவணி மாதம் எட்டாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் பணிவாக பாசமாக செல்ல வேண்டும். இல்லைன்னா வந்து சண்டை கண்டை போட்டு ஒருவரை ஒருவர் அவமானப்படுத்திக்கக்கூடிய நிலையெல்லாம் வரும். கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைக்கு ஏதோ நோய் நொடி தொந்தரவு, கை கால் மூட்டு வலி, முதுகு வலி, பல் வலி, இந்த மாதிரி நோய் நொடியால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. உங்கள் வாழ்க்கை துணைக்கு கவலை, அவர்களுக்கு வந்து சோம்பல், உடல் பலகீனம் அதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இரண்டு ஏழாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் வரத்து உண்டு, பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்து குருபகவானுடைய பார்வை சுக்கிரன் மேல் விழுகிறது.
திருமண வயதில் உள்ளவர்கள் இந்த இருபத்தி நான்கு நாட்கள் பெரிய அளவு நீங்கள் வந்து வரன் பார்க்காமல் இருப்பது நல்லது. இந்த ஊருக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு பல புரோக்கர்களிடம், திருமண வரன் பார்க்கக்கூடிய மீடியேட்டர்களிடம் நீங்கள் வந்து காசை கொடுத்து பொண்ணு பார்க்குறேன் மாப்பிள்ளை பார்க்குறேன் அப்படின்னு இடம் பார்க்குறதுக்கு போய் வீண் விரைய செலவுகள் செய்யாதீங்க. ஏன்னா வந்து குடும்ப கலத்தரக்காரகன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறான். அது வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் வீண் விரயமாகிவிடும். வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வீட்டிலேயே இருப்பது நல்லது. ஆறாவது வீட்டிலே கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வையில் அமர்கிறார். செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருந்தால் எதிர்பாலினவர்கள் வழியில், ஆணாக இருந்தால் பெண்கள் வழியில், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியில் கெட்ட பெயர், அசிங்க அவமானம்லாம் வரக்கூடிய வாய்ப்புண்டு. மேச ராசி அன்பர்கள் எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து அவர்கள் மூலம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு தேவையில்லாத உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு சட்ட சிக்கல் வரக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டு கூடியவர் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. எலக்ட்ரானிக் பொருட்கள், இதை செல்ஃபோன் வாங்குவீங்க, கம்ப்யூட்ரு, பிரிட்ஜு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. ஆறாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து ரிப்பேர் ஆகும், அதுக்கு வந்து செலவுகள் செய்யக்கூடிய நிலையெல்லாம் வரும். ஆறாவது வீட்டிலே சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது மேச ராசி என்பதற்கு ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனங்களில் ரிப்பேர் ஆகும், அதுக்கெல்லாம் உடனே செலவுகள் வைக்கும். இதுவரை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இனிமே தெரில, இப்போ வந்து செலவுகள் அதிகமாக வருது அப்படின்னு சொல்ல மாதிரியே நிலை மேச ராசி என்பதற்கு ஏற்படும். ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் இந்த கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி காதலர்கள் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு சண்டை கண்டை கட்டிக்காதீங்க. திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் அன்பு பாசமாக பேசி சண்டை கட்டாமல் பார்த்துங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய அளவு நல்ல லாபங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடும். பூ வியாபாரிகள், பூ விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி நல்ல பணம் தனம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏழாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துங்க. எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஆண் நண்பர் பெண் நண்பர்களிடம் கெட்ட பழக்க வழக்கங்கள், தகாத உறவு இல்லாமல் பார்த்துங்க. இல்லைன்னா வந்து மேசராசி என்பதற்கு கூடா நட்பு கேடாய் முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு நேர காலம் தற்போது இரண்டாம் வீட்டின் அதிபதி நேசநிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் வந்து நீங்கள் வந்து தலை குனிந்து நிற்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார். சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது அவர் வந்து தொழிற்ஸ்தானத்திற்கு செல்வது போல், தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது போல், நீங்கள் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலை கண்ணும் கருத்துமாக அதை வந்து கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருங்க. மற்ற விஷயங்களில் மனம் செல்லாமல் பார்த்துங்க. ஆவணி மாதம் எட்டாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை குடும்ப கலத்தரக்காரகன் சுக்கிரனுடைய நிலை சரியில்லாமல் இருக்கிறது. மேச ராசி அன்பர்கள் உங்கள் வார்த்தையிலும் பேச்சிலையும் கவனம். வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை வழி சொந்தக்காரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.